நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கார்த்திகிட்ட எல்லா பொறுப்பும் கொடுத்ததுனால அவங்க தொழில் வந்து ஏக போக வந்து டெவலப் ஆகி 50 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒருத்தவங்க வீட்டில் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அப்படியா மாப்பிள்ளை இனிமேட்டு எல்லா கம்பெனியும் நல்ல விதமாக பார்த்துப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த பணத்தை எடுத்து பீரோவில் வந்து பூட்டிட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடுறாங்க. சிவனாண்டி கிட்ட வந்து பேசும்போது தான் தெரியுது, ஏதோ சேரில் வந்து உட்காரத்துக்காக ஒரு சின்னதாக போட்டி வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது, இந்த ஊரோட முதல் ஆளாக வந்து நிற்கிறதுக்கு. அதுக்காக ஏகப்பட்ட ரூபாலாம் செலவாகுமா, நம்மளாலலாம் வந்து கண்டிப்பாக அந்த போட்டியிலலாம் ஜெயிக்கலாம் முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வாட்டி இந்த பஞ்சாயத்தில் நீங்கள் தான் நின்று ஜெயிக்கணும், நீங்கள் அங்கே சேரில் வந்து மாசாக உட்கார்றதான் நான் பார்க்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரிம்மா நான் ஏதாவது முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பீரோவில் வந்து இருக்குல்ல பணம் 50 லட்ச ரூபா, அதை நம்ம புருஷன்கிட்ட கொடுத்துட்டா போதும், நம்ம மேலெல்லாம் நிச்சயம் சந்தேகப்பட வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு யாரும் இல்லாத நேரமாக கதவை திறந்து அந்த பெட்டியிலேருந்து பணம் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. இதை நம்ம ரேவதி வந்து பார்த்துட்றாங்க. என்ன இருக்கும் இந்த பெட்டியில், எதுக்கு யாரும் வராங்களா இல்லையான்னு பார்த்து பார்த்து சித்தி வந்து போகிறாங்க. இவங்க இது மாதிரி யோசிக்கிறாங்கனாலே அது பெருசாக வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறாங்கன்னு தெரிஞ்சிருக்கு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சந்திராவுக்கு பின்னாடியே வந்து போய்கிட்டே இருக்காங்க நம்ம ரேவதி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சந்திரா வந்து அப்பாடா யாரும் இல்லை, இந்த பெட்டியை வீட்டை விட்டு வெளியே வந்து கொண்டு வந்தாச்சு, மயில் வாகனம் நம்ம சிலம்பம் யாரும் பார்க்கல, யாரும் பார்க்காத நேரத்தில் நம்ம இங்கே வந்துட்டோங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிவனாண்டி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுன்னு தெரியலையே, சந்திரா வந்து போனப்போ மாட்டிக்கிட்டானா என்ன பண்ணுறது, நம்ம இந்த விஷயத்துக்காக ஆசைப்படவே இல்லை, சந்திரா தான் தேவையில்லாமல் என்னை போட்டியிலலாம் கலந்துக்க சொல்கிறா, நமக்கு வெற்றி என்ன, சாமுண்டேஸ்வரி ஃபேமிலி வந்து ஜெயிச்சு காட்டுறது தான் நம்மளோட மொதல் வெற்றிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவனாண்டி. அப்போன்னு பார்த்து பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம ரேவதி. அப்படி அந்த பெட்டியில் என்ன இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சாதான் இந்த குடும்பத்துக்கு இவங்களால் என்னென்ன கஷ்டம் வந்தாலும் எல்லாத்தையும் வந்து நிறைவேற்ற முடியுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சிவனாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் கேட்டதை நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன், என்ன கேட்டாங்க என்ன கொண்டு வந்து கொடுத்தாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது தான், சரி சந்திரா பெட்டியை திறந்து பார்ப்போம், இவ்வளோ பணத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு சொன்னப்போ தான் அவங்களுக்கே தெரியுது பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்களா, எவ்வளவா இருக்கும், இது அம்மா கிட்டேயே கேட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது திறந்து பார்த்தா 50 லட்ச ரூபா கிட்ட பணம் இருக்குது. அச்சச்சோ, இப்போதானே நம்ம வீட்டுக்காரர் வந்து கஷ்டப்பட்டு 3 மாதம் சம்பாரித்த பணத்தை அத்தைக்கிட்ட வந்து கொடுத்தாங்க, ஆனால் இப்படியெல்லாம் சித்தி பண்ணுறாங்களே, இது நியாயமே இல்லைங்கிற மாதிரி செம கடுப்பில் வந்து இது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக எடுக்கலாம், எப்போதும் ஏன் புருஷனியாக வந்து மாட்டி விட்றீங்க, இந்த வாட்டி சரியான பதிலடி உங்களுக்கு நான் பாடம் கற்றுக் கொடுக்க தான் போகிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன். சரிங்க இனிமேட்டு இந்த பணத்தை வச்சு ஜெயிச்சிருங்க, நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீட்டில் வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப நான்லாம் போட்டியிலலாம் வந்து நிற்கலை அப்படின்னு சொல்லும்போது அப்பாடா சாமுண்டேஸ்வரி வந்து போட்டியில் நிற்கலைங்கிற விஷயத்தையும் நம்ம வீட்டுக்காரர்கிட்ட வந்து அப்புறமேட்டு சொல்லலாம். அக்கா விடுக்கா, நமக்கு இருக்கிற ரொம்ப காம்படிஷன்லாம் அதிகமாக இருக்குது தொழிலை பார்க்குறதுக்கே. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு நீ ஜெயிச்சனா அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பொறுப்பையும் யாருக்காக பார்க்குறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே நீ சொல்கிறதும் கரெக்டு தாம்மா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் மயில் வாகனம் வந்து அப்படியே ஒரு விஷயத்தை வந்து கேள்விப்படுறாங்க. என்னது, சிவனாண்டி அந்த போட்டியில் வந்து கலந்துக்க போகிறாப்லையா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அக்கா வந்து நிச்சயம் இந்த போட்டியில் கலந்துக்கலனாலே என் புருஷனுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், வேறு யாரு நின்னாலும் ஈஸியாக வந்து என் புருஷன் ஜெயிச்சிருவாங்கங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, அத்தை ஒரு விஷயம் ஊருக்குள்ளே கேள்விப்பட்டேன், உன் புருஷனையா வந்து நிற்க வச்சு ஜெயிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன், இது எல்லாத்துக்கும் நான் ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள, சிவனாண்டி அந்த போட்டியில் வந்து நிற்க போகிறாராம். சிவனாண்டி அந்த போட்டியில் வந்து நின்னாருன்னா நீங்கள் எதிர்த்து நிற்கிறது நீங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க மாப்பிள்ள, சும்மானு இருங்க, நான் எது சொன்னாலும் முதல்ல நீங்கள் கேட்கறதே இல்லை, அதனால தான் மாப்பிள்ளையோட நீங்கள் உட்காந்து அங்கே தூங்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, எனக்கு என்னமோ நம்ம மயில் வாகனம் சொல் பேச்சை வந்து கேட்கறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது, அப்படி என்னதான் சொல்ல வராங்கன்னு முதல்ல கேட்போம். சரி சொல்லுங்க மாப்பிள்ளை, இப்போ நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விதமாக வந்து நடத்துவீங்க. ஆனால் அவன் அங்கே ஒரு வேளை ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது அவனோட தனிப்பட்ட விருப்பம், மக்கள் ஆதரவை பொறுத்து தானே அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருங்க அத்தை, அவன் ஏற்கனவே நம்ம குடும்பத்துக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், இப்போ அந்த சேரில் வேற அவன் உட்காந்துட்டானா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? நமக்கு அவன் குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுப்பான். மாப்பிள்ளை சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சொல்லி அந்த இடத்துல ரோகிணி, துர்கா, ரேவதி எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் தான் இப்போ சித்தி வந்து கையும் களவுமாக வந்து மாட்டுவாங்க. அச்சச்சோ அக்காவை அந்த போட்டியில் நிற்கவே விடக்கூடாதுன்னு நினச்சா இவங்க எல்லாரும் நிற்க வச்சுருவாங்க போலயே, அப்படி நிற்க வச்சுட்டா அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பணம் வந்து ரொம்ப வந்து கேட்பாங்க. இப்போ என்னடா சொல்கிறது அப்படின்னு சொல்லி சந்திரகலாவுக்கு ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க. பணத்தை காணும்னு சொல்லட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த வீடியோ ஆதாரத்தை நான் யார் மூலியமாவது எங்கள் அம்மா கிட்ட அனுப்பிச்சி வச்சிட்றேன். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் என்ன ஆகிறீங்கன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கள். என் வீட்டுக்காரர் ஏன் மாட்டி விட்றீங்க, உங்களை நான் சும்மா விட போகிறது இல்லை இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, அக்கா உன் சின்ன மாப்பிள்ளையும் பெரிய மாப்பிள்ளையும் சொல் பேச்செல்லாம் கேட்காத அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு கூட இவர் சொல்கிறது தான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். மாப்பிள்ளை நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பெரிய மாப்பிள்ளை சொல்கிற மாதிரி நான் போட்டியில் வந்து நிற்கட்டுமா? நில்லுங்க அத்தை, அப்புறம் எப்படி ஜெயிக்கிறது? பிஸ்னஸ் எல்லாத்தையும் பார்த்துக்க தான் இப்போ கார்த்தி வந்து இருக்காரே, அப்படி இருக்கும்போது நீங்கள் மற்றதெல்லாம் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம், முன்னாடி இருக்கிற மாதிரியா இவர்கிட்ட எல்லா பொறுப்பையும் வந்து ஒப்படைச்சிருங்கன்னு சொன்னோன்னே, சரி மாப்பிள்ள நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னும் நல்ல விஷயம்லாம் என் குடும்பத்துக்கு நான் அடிக்கடி பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஊருக்கே நீங்கள் யாருன்னு நிரூபிக்கணும், அதுக்கான இதுதான் நீங்கள் இப்போ இருக்கீங்கன்னு சொல்லி நம்ம மயில் வாகனம் சூப்பராக பேசணுன்னு, சரி அந்த போட்டியில் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட ரூபாலாம் செலவாகுமே மாப்பிள்ள அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல நம்மக்கிட்ட தான் பிஸ்னஸ் நிறையா இருக்குது, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து லாபம் நிறையாவே வந்திருக்குல்ல. ஆமாம்ல, சின்ன மாப்பிள்ளை கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சோன்னே அவர் ஏகப்பட்ட ரூபாலாம் சம்பாரிச்சிருக்காருல, சரி நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கேஷுவலாக போகிறாங்க. அந்த பீரோலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வாங்க, அந்த பணத்தை வச்சு நம்ம இந்த போட்டியில் வந்து கலந்துக்கலாம். அக்கா தேவையில்லாமல் அம்புட்டு ரூபாயும் செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக பீரோ வந்து திறந்து பார்க்கும்போது தான் பணம் இல்லைன்னு தெரிஞ்சிருது. ஓ பணம் வேறு இல்லையா அத்தை, அங்கே பணமே இல்லையேங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், இப்போ பார் நான் என்னெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறேங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. அம்மா அந்த பணம் எங்கம்மா போயிருக்கும், நம்ம வீட்டில் வச்ச பணம் அதானே, நம்ம வீட்டில் வச்ச பணம் எங்கே போயிருக்குங்கிற மாதிரி எதுவும் தெரியாத போல் கேட்குறாங்க.